Good evening team members. ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் மட்டும் இன்னைக்கு ஷார்ட்டாக பார்த்துடலாம், மற்றதெல்லாம் நாளைக்கு பேசலாம். இந்த வாலெட் ஜீரோ பண்ணுறதுக்கு ஒரு ஆறாம் தேதியோட லாஸ்ட் டேட்டுன்னு சொன்னோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை ஜீரோ பண்ணாமல் தான் இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னா அது இப்போதைக்கு எங்களுக்கு அந்த ஆப்ஷன் அவங்க கேட்கல. பேங்க் சைட்லேருந்து எப்போ கேட்குறாங்களோ அப்போ மட்டும்தான் பண்ணுவோம். மேபி நாங்கள் மண்டே எதிர்பார்க்குறோம். ஓகே, ஸோ மண்டே அந்த விஷயத்தை எதிர்பார்க்குறோம், மண்டே கேட்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா அவங்க கேட்டுட்டாங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி அதை நாங்கள் ஜீரோ பண்ணிவிட்டு அவங்ககிட்ட கொடுத்துருவோம். ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது, பண்ணுறவங்க பண்ணிக்கங்க. ஸோ இதில் இந்த பாஸ்வேர்டை மிஸ் பண்ணிட்டேன், என்னால் லாகின் பண்ண முடியல, ஃபர்கெட் பாஸ்வேர்டும் கொடுத்தாலும் எனக்கு ரிசீவ் ஆக மாட்டேங்குது பாஸ்வேர்டு அப்படிங்கிறவங்க மட்டும் அவங்களுக்கான சொல்யூஷன் என்னென்னா கமாண்டர்ஸ்க்கு தெரியப்படுத்துங்க ப்ரைவேட் மெசேஜ் மூலியமா. ஒரு கமாண்டர்ஸ்க்கு மெசேஜ் போட்டிங்கன்னா அவங்க ரீப்ளே பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Compulsory Saturday and Sunday compulsory எல்லா கமாண்டர்ஸும் ரீப்ளே பண்ணுவாங்க உடனடியாக. உடனடியாக மீன்ஸ் என்னென்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே ரீப்ளே பண்ணுவாங்க இந்த ரெண்டு நாளைக்கு. ஓகே, ஸோ அந்த மெசேஜில் தெளிவான இன்ஃபர்மேஷன் வந்திருந்தால் மட்டும்தான் ரீப்ளே பண்ணுவாங்க. உங்கள் நேம், உங்கள் ஸ்டாஃப் ஐடி, பாஸ்வேர்ட் மிஸ் ஆகிடுச்சு, மிஸ் பண்ணிட்டேன், என்னால் ஒர்க்கிங் அண்ட் நான் ஒர்க்கிங் வாலெட்லேருந்து அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல அஃபிலியேட்டட் வாலெட்டுக்கு அப்படிங்கிற இந்த தெளிவான இன்ஃபர்மேஷன், உங்கள் நேம் ஸ்டாஃப் ஐடியோட தெளிவான இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா மட்டும் அந்த ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத நான் சண்டே சொல்கிறேன். ஓகே, சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. சண்டே நைட்டு போல் நான் உங்களுக்கு அந்த டீட்டெயிலை சொல்கிறேன், அவங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்களுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு லிஸ்ட் எடுப்போம். எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க எந்த பிரச்சனையால. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் சொல்யூஷன் இல்லாத போயிடும் இல்லையா? ரைட், வேணும்னே நம்ம சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணாத இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஜீரோ ஆனால் ஆகட்டும், சரிங்களா? ரைட், ஃபாலோ பண்ணுறதுக்கான ஆப்ஷன் எங்களால் எதுவுமே பண்ண முடியல, நான் உள்ள மெயில் ஐடியுமே தப்பாக கொடுத்துட்டேன், மெயில் ஐடியுமே தப்பாக இருக்குது, எனக்கு ஓடிபி வரமாட்டேங்குது, அந்த ஃபர்கட் பாஸ்வேர்டு வரமாட்டேங்குது அப்படின்ற பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு sbo தான் சொல்யூஷன் கொடுத்தாகணும். ஏன்னா அவங்க பாதிக்கப்படக்கூடாது இல்லையா? ஃபர்ஸ்ட் அந்த லிஸ்ட் எடுப்போம், கமாண்டர்ஸ்க்கு இதை தெரியப்படுத்துங்க. ஒரு கமாண்டர்ஸ்க்கு தெரியப்படுத்துறீங்கன்னா அடுத்த கமாண்டர்ஸ்க்கு மறுபடியும் அந்த மெசேஜ் சென்ட் பண்ணாதீங்க. ஓகே, ரைட், பெண்டிங்கில் ஒரு செவன்ட்டி மெம்பர்ஸும் சம்திங் இருக்காங்க, அதுவும் மோஸ்ட்லி கிளியர் ஆகிடும். அவங்களுக்கு நாங்கள் அதில் ஒர்க் பண்ணியிருக்கோம் சார், என் ஐடி இப்போ வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது, என்னுடைய இது ஜீரோ ஆகிடுமா? கண்டிப்பாக ஆகாது. ஆக்டிவேட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஜீரோ ஆகும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, இந்த ஐடிஆர் ரிலேட்டடாக பியாண்டோவிலேருந்து உங்களுக்கு அந்த குரூப்பில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஒரு சிலர் நோட்டீஸ் போர்டில் இன்ஸ்ட்ர இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலையே, அவங்க கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணலாம், அவங்க கேட்குற டீட்டெயிலாம் கொடுக்கலான்னு இருக்கீங்க. ஸோ அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த கம்பெனியை ப்ரொமோட் பண்ணுறது தான் நம்ம வேலை, அதை பண்ணியாச்சு, நம்ம வேலை அதுதான்.
அதுக்குன்னு அந்த கம்பெனி சொல்கிற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் நான் சொல்லணும், இங்கே sbo சொல்லணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, ஸோ எஸ்பிஓட வேலை அந்த கம்பெனி ப்ரொமோட் பண்ணுறது தான். இந்த மாதிரி நாளைக்கு நாளைக்கு ஆயிரக்கணக்கான கம்பெனிகள் வரும். எல்லாத்துக்கும் அந்த கம்பெனியில் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நாங்கள் இங்கே சொல்லணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஸோ அந்த கம்பெனியில் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. sbo அதை சொல்லணும்னு எதிர்பார்க்க தேவையில்லை. ஓகே, ஸோ அவங்க அவங்களுடைய அஃபிஷியல் குரூப்பு குரூப் இருக்குது, அது யார் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்திருக்கும், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அதில் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை உங்களுக்கு ஃபாலோ பண்ண விருப்பம் இருந்தால் தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, முடிஞ்சதா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரீஃபண்டபுள் எப்போ கிடைக்கும் சார்? இது இப்போதைக்கு இருக்கிறது மூணு கொஸ்டின்ஸ் மட்டும்தான் எஸ்பிஓவில் மேஜராக இருக்கிற மூணு கொஸ்டின். ரீஃபண்டபுள் எப்போ கிடைக்கும்? இப்போ இருக்கிற அப்ளியேட்டட் வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அமௌண்ட் எப்போ Withdrawel பண்ண போகிறோம்? அது எப்போ நம்ம கைக்கு ரிசீவ் ஆகும், அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகும்? ஒர்க் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம்? இது மூணு தான், ரைட்? அதில் ஃபர்ஸ்ட் இதுக்கு உண்டான ஆன்சர் நெக்ஸ்ட் சாட்டர்டே சண்டேக்குள்ள ரீஃபண்டபிள் கிடைச்சிரும். ரீஃபண்டபிள் ரிக்வஸ்ட் ப்ராப்பரான பர்சன்ஸ். இந்த ப்ராப்பரான பர்சன்ஸுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒன் பை ஒன்னா நம்ம அதை ப்ராசஸ் பண்ணும்போது சொல்றோம், சரிங்களா? ஸோ ப்ராப்பராக கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ண எல்லாருக்கும் ரீஃபண்டபிள். இன்னைக்கு டேட் பன்னெண்டு இல்லையா? ரைட். ஸோ பத்தாம் தேதி வரைக்கும் வந்திருக்கிற எல்லா ரிக்வஸ்ட்டும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ரைட், பத்தாம் தேதி வரைக்கும் வந்திருக்கிற அத்தனை ரிக்வஸ்ட்டையும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மொத்தமாக லிஸ்ட்டும் எடுத்தாச்சு. என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் எஸ்பிஓவில் இருக்குது, எந்தெந்த கம்ப்ளைண்ட் எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாமே பத்தாம் தேதி வரைக்கும் எடுத்து முடிச்சாச்சு. ஸோ நாளையிலேருந்து ஒன் பை ஒன்னாக ப்ராசஸும் பண்ண போகிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் ரீஃபண்டபிள் ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டே சண்டேக்குள்ளே ரீஃபண்டபிள் அப்ளை பண்ணவங்களுக்குலாம் ரீஃபண்டபிள் கிடைச்சிரும். ஓகே சார், அதுக்கப்புறம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் ரிக்வஸ்ட் கொடுத்தவங்களா எப்போ சார் வரும்? அதை நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு பெண்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் மேபி நம்ம நெக்ஸ்ட் மந்த் கூட ஆயிடும், வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கெல்லாம் ரீஃபண்டபிள் ப்ராசஸ் பண்ணுறது நெக்ஸ்ட் மந்த் கூட ஆயிடும். Okay, at the same time எஸ்பிஓவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கண்டினியூ பண்ணுறவங்களுக்கெல்லாம் எப்போ சார் அந்த பேமெண்ட் ரிட்டர்ன் வரும்னு சொல்லியிருந்தீங்களே, எப்போ சார் வரும்? நமக்கு மேக்சிமம் ஜூலை எண்டுக்குள்ள, மேக்சிமம் ஜூலை எண்டுக்குள்ள, ஓகே, இது மேக்சிமம் மினிமம் ஜூன் எண்டுக்குள்ளவே. ஓகே, ஸோ மே ஜூன் ரெண்டு மாதம் தான் டைம். ஸோ அதுக்குள்ளவே எல்லாருக்குமே அவங்க ரீஃபண்டபிள் அந்த பே பண்ண அமௌண்ட்டு ரீஃபண்டபிள் கிடைச்சிரும். கண்டினியூ பண்ணுறவங்களுக்கு, இது கண்டினியூ பண்ணுறவங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது இந்த ரீஃபண்டபிள் விஷயத்தில். sbo வேணான்றவங்களுக்கு பத்தாம் தேதி வரைக்கும் வந்திருக்கிற ரிக்வஸ்ட்டில் கரெக்டான பர்சனுக்கு கம்மிங் வீக் சண்டேக்குள்ளே, நெக்ஸ்ட் சண்டே, இந்த வர கம்மிங் சண்டே இல்லை, அதுக்கு அடுத்த சண்டேக்குள்ளே கிரெடிட் ஆகிடும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் வந்திருக்கிறவங்க மிஸ்டேக் பண்ணவங்க, அதில் நிறைய சரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்காதவங்கலாம் மறுபடியும் ஒரு பேட்ச் லிஸ்ட் எடுத்து மேபி நெக்ஸ்ட் மந்த் கூட ஆகும். ஓகே, ஏன்னா நமக்கு அடுத்தடுத்து நிறைய வேலைகள் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். தப்பான இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணாங்கன்னா, இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணலைன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது இல்லையா? ரைட். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ரீஃபண்டபிள் விஷயம் ப்ராசஸ் பண்ணிவிடுவோம். அது அது முடிஞ்சது அடுத்தது உடனே அப்படியே withdrawal request. Okay, so withdrawal request கொடுத்துட்டு அதுவுமே சைட் பை சைட் போட ஆரம்பிச்சிட போகிறோம். ரைட். இது ரீஃபண்டபிளும் withdrawal ரிக்வஸ்ட்டுக்குமான விஷயம். ஸோ அப்போ இந்த மந்தே வித்ட்ராவலும் நம்ம அப்ளிகேட்டட் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டும் கிரெடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ரைட். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த sbo ஷாப்பிங் ஆப் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது? sbo ஷாப்பிங் ஆப் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். பிளே ஸ்டோரில் அதை இன்னும் கொண்டு வரல, அதுக்கான அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் தான் அதை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அது நம்ம கிடைக்கிறதுக்கு டிலே ஆகும், உடனேலாம் கிடைச்சிடாது. இப்போலாம் ரொம்ப டிலே ஆகுது பிளே ஸ்டோரில் அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு. எல்லா ஆப்புக்குமே நிறைய டைம் எடுத்துக்கிறாங்க, அதனால் உடனே கிடைக்காது. அது வந்ததுக்கப்புறம் சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஆப் கான்செப்ட் நம்ம மேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக அதை ஒரு வீடியோவாக எடுத்து கொடுத்துருக்கோம். sbo ஷாப்பிங் ஆப் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத வீடியோவை போட்டிருக்கோமே தவிர மற்றபடியா அதில் என்ன பண்ணலை, பிளே ஸ்டோரில் கொண்டு வரல. பிளே ஸ்டோரில் கொண்டு வரும்போது பிளே ஸ்டோர் அப்ரூவல் கிடைச்சதுக்கப்புறம் நான் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், அப்போ நீங்களாம் இன்ஸ்டால் பண்ணால் போதுமானது. ரைட். மற்றபடியே நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இந்த சஸ்பெண்டில் இருக்குது, பிளாக்ல இருக்குது, நேம் சேஞ்ச் பண்ணோம், மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணோம், மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணோம், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த பிரச்சனைகளை சரி பண்ணலாம். அது அடுத்தடுத்து அப்பப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே இந்த மந்த் எண்டுக்குள்ளே ஃபுல்லாக கிளியர் ஆகும். எப்போ சார் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும்? இப்போ அடுத்தது என்ன, என்ன மேஜரான மூணு கொஸ்டின் தானே. ரீஃபண்டபிள் ரிக்வஸ்ட் கொடுத்தவங்களை பற்றின ஆன்சர், ரீஃபண்டபிள் கொடுக்காத எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணுறவங்களுக்கு எப்போ ரீஃபண்டபிள் கிடைக்கும், withdrawal request எப்போ நம்ம கொடுக்க போகிறோம், அதுக்கு ஆன்சர்ஸ் நான் கொடுத்துட்டேன் இல்லையா? ரைட். எப்போக்குள்ளே நமக்கு அது பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து சேர்ந்துடும், அதையுமே சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம ரீஃபண்டபிள் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டோம்னா இமீடியட்டாக ஒரு ஃபைவ் டு டென் டேஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம், பேமெண்ட் போட ஆரம்பிச்சிடும். ஏன்னா மேனுவலாக தான் போட போகிறோம் இப்போதைக்கு. இப்போ தானே நம்ம ஆட்டோமேட்டிக்காக போடுறதுக்கான வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. ரைட். சைட் பை சைடு அதுவும் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதுவும் முடிஞ்சிடும். ரைட். அடுத்தது ஒர்க் எப்போ சார் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அதை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, நாளைக்கு டீட்டெயிலாக பேசுவோம். ஏன் டிலே ஆகுது, நம்மக்கிட்ட எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. ஒரு சில காரணங்களுக்காக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம், தப்பு இல்லை. இந்த காரணத்துக்காக ஒர்க்கை ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. நமக்கு அதுதான் இம்பார்ட்டன்ட்டும் கூட. நாளைக்கு இதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். ஒரே நாளில் நிறைய பேசினா அதுவுமே போர் அடிக்குது உங்களுக்கு. கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க. பிரச்சனையே எஸ்பிஓவில் இருக்கிற நீங்கள் sbo சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க அப்படிங்கிறது தான். ரைட். எங்களுக்கு மற்ற பார்ட் டைம் ஜாப் கம்பெனிகள் மாதிரி பணம் சம்பாதிக்க தெரியாது, அது தேவையும் இல்லை. பட் அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு பிடிக்கும்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். நாம் நாளைக்கு பேசலாம் டீட்டெயிலாக. Thank you.